வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்குறோன்னா அற்புதமான ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த அருமையான ஆவணி மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் வந்து சிறப்பு பதிவாக பார்க்குறோம். இந்த மாத பதிவில் வந்து பலன்கள் மட்டுமல்லாது வழிபாடு, பரிகாரம், நன்மையானது எது, எதில் கவனமாக இருக்கணும், நம்ம செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத நாம் தெளிவாக சுருக்கமாக பார்க்குறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணிக்கோங்க. குலதெய்வ வழிபாடு, காவல் தெய்வ வழிபாடுன்னு சொல்லி களை கட்டி ஆடி மாதம் சிறப்பாக முடிஞ்சிருச்சு. இது வந்து சின்ன சின்ன மன வருத்தங்கள் இருந்தாலுமே நிறைய மகிழ்ச்சிகளை வந்து நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கு. நம்ம ஊர் மாரியம்மன், காளியம்மன் பண்டிகை, அதே போல் குலதெய்வ வழிபாடுன்னு வணங்கி ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்போம். அந்த அற்புதமான தெய்வங்களுக்கு நன்றி சொல்லி இந்த பதிவை நாம் ஸ்டாப் பண்ணுவோம். இந்த ஆவணி மாதத்தில் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு கிடைக்க போகும் மாபெரும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் நல்ல பலன்களையும் ரேவதி நட்சத்திரத்திற்கான ஒரு சிறப்பு பதிவாக பார்க்குறோம். ஆவணி மாதம்னு சொல்லும்போதே கிரக நிலைகள் வந்து ரேவதி நட்சத்திரத்தினுடைய தரத்தை உயர்த்தக்கூடிய மாதமாகும். என்னதான் ஜென்ம சனி நடந்துட்டு இருந்தாலுமே எங்களை எல்லாம் அசைச்சிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான கிரக நிலைகள் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு அற்புதமாக இருக்குது. ஆவணி மாதம்னு சொன்னாலே சூரிய பகவான் தன் சொந்த இடத்திற்கு வரக்கூடிய மாதமாகும். அதாவது சிம்ம வீட்டிற்கு வரக்கூடிய மாதம் அப்படிங்கிறனால இது சூரிய பகவானுக்குரிய மாதமாகவும் இந்த ஆவணி மாதம் இருக்குது. ஆல்ரெடி சிம்ம ராசியில் வந்து கேது பகவான் இருக்கார். அற்புதமாக இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவானுடைய அமைப்போட குரு பகவான் மிதுனத்திலையும், சனி பகவான் மீனத்திலையும், சுக்கிர பகவான் புதன் பகவானுடைய சஞ்சாரம் கடகராசியிலையுமே எகைன் சிம்மராசியிலும் உருவாகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. கன்னிராசியில் செவ்வாய் பகவான் இருப்பது மீனராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு மிகவும் மிகவும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். இதற்கு சப்போர்ட்டாக புதன் வீட்டில் குரு பகவான், செவ்வாய் பகவான், கடக வீட்டில் சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் சொல்லி மூன்று சுபகிரகங்கள் வந்து இருக்குது. கும்ப வீட்டிலிருந்து குருவினுடைய பார்வை ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு சனி திசை காலத்திலும் மேன்மையை தரக்கூடிய, மேன்மை பெறக்கூடிய ஒரு மாதமாக அமைச்சு தரப்போகுது. ஏழாம் இடத்தில் அமர்ந்து அருளை கொடுத்து கொண்டிருக்கும் செவ்வாய் பகவான் ராசியை பார்க்கறனால ராஜயோகம் அப்படிங்கிறது சாஸ்திர விதியாக இருக்குது. ஒம்போதுக்கு அதிபதி ஏழிலிருந்து ராசியையே பார்ப்பது உங்களை காப்பது போன்றது, உங்களை வந்து கைதுவிக்கி விடுற மாதிரி நினச்சிக்கலாம். இது ரேவதி நட்சத்திரத்திற்கு தைரியம், தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதோடு ஐந்தாம் வீடு நான்காம் வீட்டில் முழுமை பெற்ற சுபகிரகம் வந்து இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அருமைன்னு சொல்லலாம். சிம்ம வீடான ஆறுக்கு அதிபதியான சூரிய பகவான் ஆறாம் வீடாகிய சிம்ம வீட்டில் இருப்பதும் மீனராசிக்கு அவர் நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால சூரிய பகவானால் இந்த மாதம் எந்த பாதிப்பும் ஆபத்தும் எதிர்வினையும் அசுப பலன்களும் கிடையாது அப்படிங்கிறது ஒரு சூப்பரான ஒரு குட் நியூஸ்னு சொல்லாங்க. என்னதான் நல்ல திசைகள் நடந்தாலுமே கிராமத்தில் ஒரு பழமொழி இருக்குது, அவனுக்கு நாக்கில் சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பழமொழி பழிக்கக்கூடாது அப்படின்னா பேச்சில் குடும்ப விஷயத்தில் கவனமாக இருக்கிறதுமே எதிர்பாலினத்தவருடன் நட்பில் கவனமாகவும் கண்ணியமாகவும் இருப்பது அப்படிங்கிறது பேருகடாமல் இருக்கும். தேவையற்ற பேச்சால் தொழிலில் வந்து எதிரிகள் உருவாகிறது, நண்பர்கள் விரோதிகளாக மாறுவது, இதுக்கெல்லாமே வாய்ப்பு நிறைய இருக்குது. உறவுகளால் தொழில் வாடிக்கையாளர்களும் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக பேசணும், நிதானமாக பேசணும், கோவப்படக்கூடாது.
ஸோ இந்த மாதம் வந்து பொறுமை, சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்னு தெரியுது. பெண்களுக்கு பார்க்கும்போது இந்த மாதம் தேவையற்ற மன அழுத்தம் நீங்கும். வேலை, வருமானம், பணம் இதற்கெல்லாமே வந்து குறைவு இருக்காது. இருபத்தைந்து வயதுக்கு மேல் நாற்பது வயதுக்குள் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திர பெண்மணிகளுக்கு கோபத்தை குறைப்பது அப்படிங்கிறது வெற்றி உங்கள் வசமாகும். நிம்மதி, சந்தோஷம் உங்களுடைய சொத்துக்களாக மாறும். ஸோ நீங்கள் வந்து பேச்சை குறைப்பது மட்டும் இல்லாமல் கோபத்தை, முன் கோபத்தை நீங்கள் குறைக்கிறது, நீங்கள் எதையும் யோசிக்காமல் செய்கிறது, இது எல்லாமே வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஜென்மசனி காலம் அப்படிங்கிறனால குடும்பத்தில் பிள்ளைகளிடத்தில் வாக்குவாதம் தவிர்ப்பது, தேவையில்லாத டென்ஷனை வந்து குறைக்கும். ரொம்ப சிறப்பான மாதமாக அமையிறதுக்கு அது சப்போர்ட்டாக இருக்கும். தொழில் வேலையில் வந்து அருமையான முன்னேற்றம் இருக்கும். நாற்பத்தைந்துக்கு மேற்பட்ட ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு, அதாவது நடுத்தர வயதில் இருக்கிற நட்சத்திர நண்பர்களுக்கு வேலை, வியாபாரம், பிஸ்னஸ் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். உயர்வான ஒரு பலனையும் கொடுக்கும். மேன்மை, முன்னேற்றம் பெரிய அளவு வந்து உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகிறதுக்கு இந்த மாதம் சப்போர்ட் இருக்கும். இதை நீங்கள் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இடம், வீடு, வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்குவதுன்னு சொல்லி இந்த மாதம் செம ஹாப்பியாக தான் போக போகுது. ஸோ வாழ்த்துக்கள். இப்போ இல்லை, எப்பவுமே வந்து ரேவதி நட்சத்திரம் அப்படின்னாவே ஒரு மேக்ஸிமம் ஒரு பிளான் இல்லாமல் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அப்படி இல்லாமல் ஃப்யூச்சர் கோல் என்ன அப்படிங்கிறத செட் பண்ணிவிட்டு திட்டமிட்டு செயல்படுது அப்படிங்கிறது, சேமிப்பு உயர்வது மட்டும் இல்லாமல் எதிர்கால திட்டம் அப்படிங்கிறது லைஃபுக்கு நல்லது அப்படிங்கிறனால நீங்கள் அந்த ஃப்யூச்சர் கோலை வந்து செட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பாருங்கள். ஆரோக்கியம் மேம்படும், கடன் குறையும், புது கடனை வந்து முடிந்தவரை வந்து தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜென்மச்சனி காலம் அப்படிங்கிறனால பெரிய முதலீட்டிலும் புதிய முதலீட்டிலும் வந்து கவனமாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அந்த கடன் அப்படிங்கிறத வந்து தவிர்க்கிறது, புது முதலீட்டை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெட்ரு. இன்கேஸ் அப்படி நீங்கள் வந்து புது முதலீடு பண்ணணும், புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, பெரிய முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய லீகல் அட்வைசர், பிஸ்னஸ் அட்வைசரை வச்சு நீங்கள் பண்ணலாம். அதே நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு இந்த காலம் சரியான காலமானு பார்த்துட்டு பெரிய ரிஸ்க் எடுக்கிறத நீங்கள் பண்ணலாம், தவறு கிடையாதுங்க. ஸோ நீங்கள் வந்து நிதானமாக இருக்கிறது, திட்டமிட்டு செய்வது அப்படிங்கிறது எதிர்காலத்தை வந்து இன்னுமே சிறப்பாக மாற்றும் அப்படிங்கிறது தான் ஒரு நல்ல ஒரு பலனாக நாம் இப்போ பார்க்குறோம். அதே நேரத்தில் லவ் அண்டு கெட்ட பழக்க வழக்கங்களில் சிக்கிக்கொள்ளாமல் இருக்கிறது உங்களுடைய நிம்மதிக்கு பெயர் கெடாமல் இருக்கிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் பார்த்துக்குங்க. ஸோ இந்த மாதத்தை வந்து இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றுறதுக்கு வழிபாடு இருக்கான்னு பார்த்தா குரு பகவான் வழிபாடு, அதே போல் சனி பகவான் வழிபாடு, இந்த ரெண்டுமே வந்து ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி ஒரு அற்புதமான மாதமாக மாறுறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். பரிகாரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு சனிக்கிழமையுமே எள் கலந்து காகத்திற்கு சாதம் வைப்பது. அதே நேரம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது உங்களால் முடியும் அப்படின்னா ஆதரவற்றோருக்கு உணவு தானம், உடை தானம், அவர்களுக்கு தேவையான மருத்துவ மருந்துகள் இதெல்லாமே வந்து வாங்கி கொடுக்கறது வந்து இந்த மாதத்துக்கு ஒரு நல்ல பரிகாரம் இருக்கும். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தை இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றுறதுக்கு இந்த வழிபாடு மற்றும் பரிகாரம் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறனால இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் செய்யலாங்க. நண்பர்களே, இது ரேவதி நட்சத்திரத்திற்கான பலன் அப்படிங்கிறது இது ஒரு கோச்சார பலன், பொது பலனாக இருந்தாலுமே முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது உங்களுடைய சுயஜாதகத்தை, உங்கள் குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு நிச்சயமாக பயனுள்ளதாகவும் ஆவணி மாதத்திற்கான ஒரு அற்புதமான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் உங்கள் ஒரு விழிப்புணர்வான பதிவாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.